ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறம் உடலோட நமக்கு நார்மலாக இருக்கக்கூடிய அந்த ஸ்டாமினா வந்து குறையுது அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாகவே இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வர்றது தான். இன்றைய காலகட்டத்தில் இந்த ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறது மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. நிறைய பேருக்கு இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் நம்ம வந்து பார்க்குறோம். டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறது ஆண்களுக்கு முக்கியமான ஒரு ஹார்மோன் சொல்கிறோம். இதனோட குறைபாடு இன்றைக்கு நிறைய பேருக்கு, யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஒரு இருபது வயதை கடந்து இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கூட இந்த ஹார்மோன் குறைபாடு வந்து அதனால் உடலில் வந்து ஸ்டாமினா இல்லாத மாதிரி இருக்கிறது, டெஸ்டோஸ்டரான் லெவல் குறையுது, ஆண்மை தன்மை குறைபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. பொதுவாக அந்த உடல் வலிமையாக இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் நம்ம எடுக்கலாம், இதுக்கு வந்து ஹார்மோன் டேப்லெட்ஸ் மாதிரி யூஸ் பண்ணுறதெல்லாம் நமக்கு கை கொடுக்குமா அப்படின்றது பின்னாட்களில் அது வந்து நிறைய சைடு எஃபெக்ட்ஸை நமக்கு கொடுத்தாலும் நேச்சுரலாக உடலுக்கு வலிமை சேர்க்கிறதுக்கு புரோட்டீன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதில் முக்கியமாக இந்த ஜிம் போகிறவங்களாம் எந்த மாதிரியான புரோட்டீன் உணவு எடுத்தால் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நரம்புகள் வலிமையாக இருக்கும், அந்த ஒரு சக்தி வந்து நமக்கு கிடைக்கும், ஒரு ஸ்டாமினா நமக்கு நல்லாவே கிடைக்கும் அப்படின்ற ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்குது. பேசிக்காக இயற்கையான முறையில் இந்த ஆண்மை தன்மையை அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், அதுவும் வயதிற்கு ஏற்ற மாதிரி. ஒரு ஐம்பது வயதை கடந்து இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப வந்து உடலில் ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்லலாம். இதனாலேயே நிறைய பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனாக ஆகக்கூடியவங்க இருக்காங்க. ஃபேமிலியிலும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருதுன்னு சொல்லலாம். முக்கியமாக நம்ம உடலில் சுகர் எவ்வளவு இருக்குது, பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக வருதுன்னே சொல்லலாம். அப்போது சுகர் லெவல் அதிகமாகாமல், அதுக்கு தான் எல்லோருக்குமே நான் ஆரம்பத்திலே சொல்கிறது, சுகர் வந்து கொஞ்சம் அதிகமாச்சுன்னா டயட்லேயோ இல்லை ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணியோ அதை வந்து நம்ம குறைச்சிடணுன்ட்டு. ஸோ கொஞ்சம் நாள் கழித்து நமக்கு வந்து இந்த மாதிரி சுகர் லெவல் அதிகமாக அதிகமாக ஆண்களுக்கான பிரச்சனைகள் நிறையவே வருது. ஸ்டாமினா உடலில் குறைபாடு இருக்கிறது, முன்னாடி இருந்த ஒரு வலிமை இல்லாமல் இருக்குது, எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் ஏற்படுறது, ஆண்மைத்தன்மை குறைவது, டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் இம்பேலன்ஸாக இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் உருவாகுது. ஸோ இதை நேச்சுரலாக நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி? அப்படி நமக்கு ப்ரோட்டீன் டயட் வந்து இதுக்கு உண்மையிலே ஹெல்ப் பண்ணுமா? இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குது. அப்போ நேச்சுரலாக நம்ம பாடியில் டெஸ்டோஸ்டரான் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஆண்கள் கவனம் வைத்து சாப்பிட வேண்டிய உணவு முறைகள் என்னன்றதை பார்க்கலாம். இதுக்கு பேசிக்காக வந்து பார்த்தோம்னா நட்ஸ். பொதுவாகவே எல்லோரும் வந்து நான் பாதாம் சாப்பிட்றேன், பிஸ்தா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே சாப்பிடலாம். பட் இதனோட நம்ம வந்து சேர்த்து பார்த்தோம்னா சில விதைகளை நம்ம பயன்படுத்தலாம். என்னென்ன விதைகள் அப்படின்னா முக்கியமாக நிலக்கடலை, இதை வந்து மறந்துடக்கூடாது. ஸோ நம்மளுடைய வேர்க்கடலையில் வந்து அதிகமான புரோட்டீன் நமக்கு இருக்குது. ஸோ அசைவ உணவில் இருக்கக்கூடிய அளவுக்கு நிகராக நமக்கு வந்து இந்த வேர்க்கடலையில் அதிகமான புரோட்டீன் வந்து நமக்கு இருக்குது. ஸோ அப்போ அதை வந்து ஊற வைத்து சுண்டல் மாதிரியோ இல்லை ஊற வைத்து நம்ம வந்து சாலட் மாதிரியோ ஒரு நாளைக்கு இரண்டு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சாப்பிட்டாவே உடலில் நிறைய புரோட்டீன் நமக்கு கிடைக்கும். ஜிம் போகிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிக்கலாம். பூசணி விதை, வெள்ளரி விதை, சூரியகாந்தி விதை ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த விதைகள் எல்லாம் நான் சொன்னேன் இல்லைங்களா, இது எப்படி யூஸ் பண்ணலாம். இதில் வந்து கொஞ்சம் துளசி விதைகளும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ எல்லா விதைகளும் சம அளவு எடுத்து லேசாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். லேசாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு பவுடர் பண்ணிடணும். ஸோ பவுடர் பண்ணிவிட்டு இதனோட கொஞ்சம் நெய் சேர்த்து கலந்து நம்ம ஒரு ஸ்பூனில் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நம்ம பாலில் கலந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை இரவு நேரத்துலையோ இல்லை காலை நேரத்துலையோ நம்ம வந்து சாப்பிட்லாம். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் தண்ணியில் ஊற வச்சு மில்க் எல்லாமே சேர்த்து பால் நிறைய சேர்த்து இந்த மாதிரி மில்க் ஷேக் மாதிரி குடிப்பீங்க. அந்த மாதிரி வேண்டாம். ஊற வைத்து அந்த டேட்ஸையோ இல்லை நம்மளுடைய ட்ரை ஃப்ரூட்ஸோ அப்படியே நம்ம சாப்பிட்லாம். ஸோ மில்க் ஷேக் மாதிரி எடுக்கும்போது அது இன்னும் எக்ஸ்ட்ரா கேலரிஸாக நம்ம உடலில் சேர்ந்து கொஞ்சம் உடல் பருமன் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் வந்து நல்லா ஊற வைத்தோ இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸாக வந்து நம்ம அப்படியே எடுக்கும்போது நமக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி சாப்பிட்லாம். விதைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ விதைகளை வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வரும்போது உடலில் நிறையவே ஆற்றல் நமக்கு கிடைக்கும். இதில் முக்கியமாக கீரை வகைகள் எது எதெல்லாம் நம்ம வந்து கவனம் செலுத்தணும். இதில் வந்து பார்த்தோம்னா சித்த மருத்துவத்தில் போகம் விளைவிக்கும் கீரைகள் அப்படின்னு நிறைய இருக்குது. இதில் முக்கியமாக இருக்கக்கூடிய கீரைகள் பார்த்தோம்னா முருங்கை தான் முதல்ல நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ முருங்கைக்கீரை, முருங்கை விதை, விதையிலிருந்து எடுக்கக்கூடிய முருங்கை ஆயில், இது எல்லாமே ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். ஸோ முருங்கை கீரையை வந்து நம்ம வாரத்துக்கு இரண்டு மூன்று நாட்கள் உணவோடு சேர்த்து சாப்பிடலாம். முருங்கை விதையை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா முருங்கை விதையை லேசாக வறுக்கும்போது நெய் கொஞ்சமாக விட்டு அது வறுக்கும் போதே மேலில் இருக்கக்கூடிய தோல்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரும். ஸோ அது எல்லாமே கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு முருங்கை விதையை வந்து பொடி பண்ணி கண்டிப்பாக இதை நெய்யோடு சேர்த்து சாப்பிடும்பொழுது ஆண்களுக்கு அந்த நரம்புகள் வலிமையாக இருக்கும், டெஸ்டோஸ்டரான் லெவல் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து தொடர்ந்து இரவு நேரத்தில் கொஞ்சம் பாலோடு கலந்தோ நெய்யில் கலந்தோ நம்ம சாப்பிடும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். தொடர்ந்து இதை வந்து சாப்பிடணும். ஒரு முப்பது நாட்கள் நாற்பது நாட்கள் சாப்பிடும்போது உடலில் நல்ல மாற்றம் கிடைக்கும். சில ஆண்கள் சொல்லுவாங்க, நைட்லேயே எனக்கு வந்து நைட் ஃபால் ஆகுது, விந்தணுக்கள் எனக்கே தெரியாமல் வெளியேறுது. இந்த ப்ராப்ளம் வந்து வெளியில் சொல்லாமல் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் நிறைய பேர் இருப்பீங்க. ஆனால் இது கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். எப்படி பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருந்து அதை வெளியில் சொல்லாமல் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் பல பிரச்சனைகள் வருதோ, அதே மாதிரி ஆண்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது உடனடியாக அதற்கான சிகிச்சை முறைகள் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நல்லாவே நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கிடைக்கும். ஸோ இதற்கான சிகிச்சை முறைகள் என்னென்னு பார்த்தோம்னா, நான் சொன்ன இந்த உணவு முறைகளை ஃபாலோ பண்ணிட்டு இதனோட நம்ம வேறு என்ன சேர்த்து சாப்பிடணும் அப்படின்னா சில மூலிகைகள் இதை ஃபாலோ பண்ணாலே போதும். என்னென்ன? பூனைக்காலி விதைகள் பொடி, பூனைக்காலி விதை பொடியை நம்ம எடுத்துக்கணும். இதனோட அஸ்வகந்தா, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சதாவரி அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் விட்டான் கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு, இந்த மூலிகைகளோட பொடியை நம்ம எடுத்துக்கணும். இந்த நாலு மூலிகைகளும் சம அளவு எடுத்து இதனோட வேறு என்னென்ன மூலிகைகள் எடுக்கணும்னா மிளகு, சீரகம் எடுக்கணும். இதனோட கிராம்பு, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, இந்த மூலிகைகள் எல்லாமே. இப்போது இப்போ நான் சொன்ன நான்கு மூலிகைகளும் நூறு கிராம் இருந்துச்சுன்னா மற்ற மூலிகைகள் எல்லாமே பத்து பத்து கிராம் அளவுக்கு எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்து இதை வந்து ஒரு சூர்ணமாக நம்ம ரெடி பண்ணிட்டு தினமும் இதை பயன்படுத்திட்டு வரணும். பாலில் கலந்து ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு எடுத்து பாலில் கலந்து காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலுக்கு தேவையான ஆற்றல் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதற்காக ஹார்மோன் டேப்லெட்ஸு இல்லை இன்ஜெக்ஷனோ இல்லை ப்ரோட்டீன் மிக்ஸ் வந்து மார்க்கெட்டில் இருக்கிறது இது எதுவுமே ட்ரை பண்ண வேண்டாம். நேச்சுரலாக நமக்கு வந்து டெஸ்டோஸ்டரான் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் உடல் வலிமை பெறதுக்கும் இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். முக்கியமாக இன்னொரு விஷயம், உடல் உஷ்ணம். உஷ்ணம் இருக்க இருக்க என்னதான் நம்ம உணவு எடுத்தாலும் அது வந்து உடலில் சரியாக நமக்கு ரிசல்ட் வந்து கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்கும் இந்த மெடிசன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறையும் உடல் உஷ்ணம் அதிகமாகாமல் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இதுக்கு தான் நம்ம பேசிக்காக சொல்லக்கூடிய எண்ணெய் குளியல் பயன்படுத்துறது, நீராகாரம் குடிக்கிறது, இல்லை பழைய சாதம், இல்லை மோர் சாதம், இது எல்லாமே சாப்பிட்றது, நீர்ச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய காய்கறிகளை நம்ம உணவில் அடிக்கடி பயன்படுத்தணும்னா உடலில் வந்து நல்ல மாற்றம் கிடைக்கும். ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான மன உளைச்சல் தரக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பேசிக்காக இது வந்து ஒரு சத்து குறைபாடு அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் மட்டும்தான் இதை பார்த்து அந்த வந்து நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி எப்படி நம்ம சரி செய்யணும் அப்படின்றதுக்கான வழிமுறைகள், மூலிகைகள் என்னன்றதும் நம்ம சொல்லியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.